sridevi யை திருமணம் செய்ய போவதாக மனைவிடம் சொன்னபோது boney கபூர் அவர்களுடைய முன்னாள் மனைவி என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்றது மிகப்பெரிய அளவில் ரொம்ப வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. யாருமே செய்யாததை அவங்க செஞ்சுருக்காங்க அப்படின்னு இப்போ எல்லோரும் விஷயம் தெரிஞ்சவங்க பேசி வராங்க. அது என்னவா இருக்கும்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மோனா பற்றி boney கபூர் அவர்கள் பேசி ரொம்பவே அவங்க மெச்சூரானவங்கன்னு சொல்லியிருக்காராம். அதே போல் boney கபூர் அன்சுலா அர்ஜுன் கபூரினுடைய வேதனை boney கபூரின் இரண்டாவது திருமணம் தான். பாலிவுட் தயாரிப்பாளரான boney கபூருக்கு மோனா என்பவருடன் 1983ஆம் ஆண்டு திருமணம் நடந்துச்சு. அந்த தம்பதிக்கு அர்ஜுன் கபூர், அன்சுலான்னு 2 பிள்ளைகள். இந்த நிலையில தான் பாலிவுட் படங்களில் நடிக்க துவங்கிய sridevi மீது boney கபூருக்கு காதல் ஏற்பட்டிருக்கு. அவர் நேராக தன் மனைவியிடம் சென்று எனக்கு sridevi பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு. நானும் sridevi யும் காதலிக்கிறோம், திருமணம் செஞ்சுக்க போகிறோம்னு நான் மோனாவிடம் சொன்னேன். boney கபூர் அப்படி சொன்னதுமே மோனாவை பிரிந்து sridevi திருமணம் செஞ்சுக்கிட்டு தனி குடித்தனம் போயிட்டாராம். sridevi boney கபூர் தம்பதிக்கு 2 மகள்கள் இருக்காங்க. மகள்கள் ஜான்வி கபூர், குஷி கபூர் தற்போது பாலிவுட் படங்கள் நடித்து வராங்க. இந்த நிலையில் சமீபத்தில் பேட்டி ஒன்று என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, மோனாவினுடைய மெச்சூரிட்டி பற்றி பேசியிருக்காரு boney கபூர். முதல் மனைவி எல்லாத்தையுமே என் முதல் மனைவியிடம் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரியும், நான் அணிந்திருக்கும் இந்த மோதிரம் மற்றும் sridevi அணிந்திருந்த மோதிரம் எல்லாமே மோனா தான் வாங்கி கொடுத்தாங்க. எங்களின் திருமண மோதிரங்களை மோனா வாங்கி கொடுத்தாங்க. என் மீதோ sridevi மூலம் பிறந்த குழந்தைகள் மீதோ எப்போவுமே அவங்களுக்கு கோபம் கிடையாது. அர்ஜுன் அன்சுலாவுக்கு வெறுப்பு எதுவும் ஏற்படாத விதமாக அவங்கள வளர்த்தாங்க. அப்பா, நீங்கள் ஏன் நம் வீட்டுக்கு வர்றதில்லைன்னு கேட்டு அர்ஜுன் கபூர் எனக்கு எழுதிய கடிதத்தை இன்னுமே நான் வச்சுருக்கேன். அர்ஜுன் கேட்டதை பார்த்து எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் என்னால் என்ன செய்ய முடியும்? ஒரு பக்கம் sridevi, மறுபக்கம் என் குழந்தைகள். என்னால் sridevi யை தனியாக விட்டு செல்ல முடியாது. அர்ஜுன் அன்சுலாவுடன் அவர்களின் அம்மாவும் தாத்தா பாட்டியும் இருந்தாங்க. அப்படி இருந்தும் கூட நானும் மோனாவும் பிரிந்ததால் பிள்ளைகள் பாதிக்கப்பட்டாங்க. என் முதல் மனைவி மோனாவினுடைய மெச்சூரிட்டியை பாராட்டி ஆகணும். அதற்காக நான் அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா திருமணத்தின் போது sridevi க்கும் அவருக்கும் ரிங் எடுத்து கொடுத்ததே அவங்க தானா. இது கேட்கக்கூடிய நம்மளுக்கே மிகப்பெரிய அளவில் ஷாக்காக இருக்குது. ஏன்னா யாராக இருந்தாலும் கோவப்படுவாங்க. ஆனால் இவங்க எப்படி இவ்வளோ மெச்சூரிட்டியாக நடந்துக்கிட்டாங்கன்னா இப்போ இவர் சொன்னதுலேருந்து எல்லோருமே கேள்வி எழுப்பி வந்துட்டுருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.